யா அல்லாஹ், நீ வானம் பூமியின் சொந்தக்காரன் யா அல்லாஹ், சகல படைப்புக்கு சொந்தக்காரன் யா அல்லாஹ். நாங்கள் பலகீனமான அடியார்கள் யா அல்லாஹ், பாவங்களை செஞ்சு விட்டோம் யா அல்லாஹ். எல்லா பாவத்தையும் செஞ்சு நல்லவங்களை போல இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்க செஞ்ச பாவத்தால நோய்களை தந்து சோதிச்சிடாதே யா அல்லாஹ், படுக்கையில போட்டுறாதே யா அல்லாஹ், கேவலமாக்கிறாதே யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, கடனோட மௌத்த தந்துடாதே யா அல்லாஹ், கடன் இல்லாத மௌத்த தாயா அல்லாஹ். ஒரு பைசா கடன் இருந்தாலும் அந்த மௌத்த தந்துடாதே யா அல்லாஹ். அல்லாஹ் யா நல்ல மௌத்த தந்துரு யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, எங்களை 10 மாசம் சுமந்து பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தைக்கு இரக்கம் காட்டியா அல்லாஹ், அன்பு காட்டியா அல்லாஹ், பாசம் காட்டியா அல்லாஹ். எத்தனையோ தாய் தந்தை கபூர்ல யா அல்லாஹ், எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது யா அல்லாஹ். இரத்தத்தை பாலாக்கி தந்தா, நோய் என்றால் தாங்க மாட்டா, பசி என்றால் தாங்க மாட்டா. அந்த தாய் தந்தை கபூர்ல யா அல்லாஹ், தாய் தந்தை கபூர் சொர்க்கத்தின் பூஞ்சோலை ஆக்கிறியா அல்லாஹ். உயிரோடு இருக்கிற தாய் தந்தை வாழ்க்கையில பரக்கத் செய்யா அல்லாஹ். எத்தனையோ தாய் தந்தை நோயில் இருக்கிறாங்க யா அல்லாஹ், அந்த நோயை குணமாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க சகோதர சகோதரி பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்க மனைவிமார பார்த்து மன்னிச்சிரியா அல்லாஹ். எல்லா மனைவிமாரும் சொர்க்கவாதி ஆக்கிறியா அல்லாஹ், எந்த மனைவி நரகவாதி ஆக்கிறாதே அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க பிள்ளைகளை சாலியான பிள்ளைகள் ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த பிள்ளையை கொண்டு தாய் தந்தை சொர்க்கம் போவாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை தந்துரியா அல்லாஹ். எந்த பிள்ளையை கொண்டு தாய் தந்தை நரகம் போவாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை தந்துராதே அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, எந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லையோ குழந்தை பாக்கியத்தை கொடுத்து கண்களை குளிர வச்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க உஸ்தாத்மாரை பார்த்து மன்னிச்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்க இந்த நிலைமைக்கு வருவதற்கு அவர்கள் தான் காரணம் யா அல்லாஹ். இருபால ஓய் தந்தாங்க யா அல்லாஹ், தாய் தந்தை போல அன்பா இருந்தாங்க யா அல்லாஹ். அந்த சீதேவியோட வாழ்க்கையில பரக்கத் செஞ்சிரியா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, பூரா உலக முஸ்லிம்களை மன்னிச்சிரியா அல்லாஹ், முஸ்லிம்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். யா ரப்ப முஹம்மத், யா ரப்ப முஹம்மத், உன்சுர் லி உம்மத்தி முஹம்மத். ஓ முஹம்மது நபியுடைய ரப்பே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பே, இரக்கமுள்ள நபியுடைய ரப்பே, ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தை பாரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அகதிகளா இருக்கிறாங்க யா அல்லாஹ், அனாதையா இருக்கிறாங்க யா அல்லாஹ், கேட்க பார்க்க யாரும் இல்லை யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, நீ எங்களை கைவிட்டா எங்களை கை கொடுக்க யாரும் இல்லை யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, நாங்க செஞ்ச பாவத்தாலே கல்லை மண்ணை மனிதர்கள் முன்னால் கேவலமாக்கிறாதே யா அல்லாஹ், தலகுனிய வச்சிராதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், முஸ்லிம்களோட பள்ளிகளை பாதுகாத்திரியா அல்லாஹ், மதரசாக்களை பாதுகாத்திரியா அல்லாஹ், திக்ர் கான்கான்களை பாதுகாத்திரியா அல்லாஹ், உலமாக்களை பாதுகாத்திரியா அல்லாஹ், பெண்களை ஆண்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். நீதான் பாதுகாவலன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ பொறுமையாக இருந்தா, நீ பொறுமையாக இருந்தா எங்களுக்கு ஒரு அல்லாஹ் இல்லைன்னு சொல்லிடுவாயா அல்லாஹ், எங்களுக்கு ஒரு அல்லாஹ் இல்லைன்னு வாயா அல்லாஹ். நீ இருக்கிறாயா அல்லாஹ், நீ இருப்பதை பத்ரிலே காட்டினாய், நீ இருப்பதை உஹதிலே காட்டினாய், நீ இருப்பதை ஃபிரௌனை அழித்து காட்டினாய், அபூஜஹலை அழித்து காட்டினாய், காரூனை அழித்து காட்டினாய், ஆது சமூது கூட அழித்து காட்டினாய் யா அல்லாஹ். ஆது சமூது கூட்டத்தை அழிக்கும் பொழுது எந்த சக்தியோடு இருந்தாயோ அதே சக்தியோடு இன்னும் இருக்கிறாய் யா அல்லாஹ். அபூஜஹலை அழிக்கும் பொழுது எந்த ஆற்றல் இருந்தாயோ அதே ஆற்றல் இன்னும் இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு வயசு போகல யா அல்லாஹ், உனக்கு ஆற்றல் குறையல்ல யா அல்லாஹ், உன் பலம் குறையல்ல யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ், பாதுகாத்திரியா அல்லாஹ். நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, நாங்க எத்தனை நாள் வாழ்ந்தாலும் எங்களுக்கு ஒரு கடைசி நாள் இருக்கு யா அல்லாஹ். அந்த கடைசி நாள் மதீனத்துல் முனவ்வரால தாயா அல்லாஹ். எத்தனை பேச்சுகள் பேசினாலும் இறுதி வார்த்தை இருக்கு யா அல்லாஹ், கடைசி வார்த்தை இருக்கு யா அல்லாஹ். ஒவ்வொருத்தரும் பேசணும் யா அல்லாஹ். அந்த கடைசி வார்த்தையை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை தாயா அல்லாஹ்.
களிமா இல்லாம மௌத்தாக்கிறாதே, களிமா இல்லாம மௌத்த தந்துராதே. ஒரு தடவை தான் மௌத்து வரும் யா அல்லாஹ், அதுல தோத்துட்டா எங்களை போல கைசேடிகள் யாரும் இல்லையா அல்லாஹ். ரெண்டு மௌத்து இல்ல, ரெண்டு ஹயாத் இல்ல, ஒரு தடவை தான் மௌத்து யா அல்லாஹ். பாவத்தில மௌத்த தந்துராதே யா அல்லாஹ். நாங்கள் தொழுவும் காட்சி உனக்கு விருப்பமா? தொழுகையில மௌத்த தாயா அல்லாஹ். சுஜூது செய்யற காட்சி உனக்கு விருப்பமா? சுஜூதுல மௌத்த தாயா அல்லாஹ். குர்ஆன் ஓதுற காட்சி உனக்கு விருப்பமா? குர்ஆன் ஓதுற மௌத்த தாயா அல்லாஹ். பாவம் செய்யக்குள்ள மௌத்த தந்துராதே, திடீர் மௌத்த தந்துராதே, வாலிபத்தில மௌத்த தராதே, தௌபா இல்லாத மௌத்த தராதே யா அல்லாஹ். நெருப்புல கரிந்து சாகடிச்சிடாதே யா அல்லாஹ், தண்ணியில மூழ்கடிச்சு மௌத்தாக்கிறாதே யா அல்லாஹ். கண்ணியமான மௌத்த தாயா அல்லாஹ், அன்பான மௌத்த தாயா அல்லாஹ். மௌத்த கூட மக்கள் ஹிதாயத்து காரணமாக்கிறியா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எத்தனை மூச்சுகள் விட்டாலும் இறுதி மூச்சு இருக்கு யா அல்லாஹ். அந்த இறுதி மூச்சை நமது உயிருக்கு மேலான கண்மணி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு முன்னால் விடக்கூடிய தௌஃபீக தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனை இடத்துல வாழ்ந்தாலும் எங்களை கடைசி இடம் கபர் இருக்கு யா அல்லாஹ். அந்த கபருக்கு போய் தான் ஆகணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கட கபரை ஜன்னத்துல் பகீல தாயா அல்லாஹ், நபிக்கு பக்கத்துல தாயா அல்லாஹ். நீ தந்தா தடுக்க யாரும் இல்லையா அல்லாஹ், நீ தடுத்தா கொடுக்க யாரும் இல்லையா அல்லாஹ். எங்களை போல பாவிகளுக்கு அந்த பாக்கியத்தை தந்தா தடுக்க யார் இருக்கிறாயா அல்லாஹ்? உன்கிட்ட தடுக்க யாரும் இல்லையா அல்லாஹ். நீ மா அரக்கமுள்ளவன் யா அல்லாஹ். நபிக்கு பக்கத்துல இருக்கிற கபர்களை தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளை கியாமத்தினாலே அதே நபியோட எலும்புற தௌஃபீக தாயா அல்லாஹ், அந்த ரசூலோட எலும்புற தௌஃபீக தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நோன்பு வருது யா அல்லாஹ், அந்த நோன்பை சிறப்பா கழிக்க தௌஃபீக தாயா அல்லாஹ். அந்த ரமலானிலே யாருக்கெல்லாம் நரகத்தை ஹராமாக்கி சுவர்க்கத்தை வாஜிபாக்குவாயோ அந்த கூட்டத்தை எங்களை சேர்த்திரியா அல்லாஹ். எத்தனையோ பேர் போன ரமலான்ல இருந்தாங்க யா அல்லாஹ், இந்த ரமலான்ல இல்ல யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை உயிர் வாழ வச்சிரியா அல்லாஹ், ரமலானை அடைய வச்சிரியா அல்லாஹ், நல்ல பல அமல்களை செய்ய வச்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துஆவை உனது தனிப்பெரும் கிருபையினால் ஏற்று கபூல் செய்து கொள்வாயாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.